T20 உலகக்கோப்பை பயிற்சி ஆட்டம். வங்கதேசத்தை சுளுக்கெடுத்த india, மாஸ் காட்டிய ரோஹித் படை. ICC T20 உலகக்கோப்பை தொடருக்கான பயிற்சி ஆட்டத்தை வங்கதேச அணியை 62 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. நியூயார்க்கில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய இந்திய அணியின் சஞ்சு சாம்சன் தொடக்க வீரராக களமிறங்கி ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். கேப்டன் rohitsharma 23 ரன்கள் ஆட்டமிழக்க ரிஷப் பந்த் அதிரடியாக விளையாடி 32 பந்துகளில் 53 ரன்கள் சேர்த்தார். இதில் 4 பவுண்டரி, 4 சிக்சர்கள் அடங்கும். சூரியகுமார் தன் பங்குக்கு 18 பந்துகளில் 31 ரன்கள் எடுத்தார். CSK வீரர் சிவம் துபே 14 ரன்களில் வெளியேற ஹர்திக் பாண்டியா 23 பந்துகளில் 42 ரன்கள் சேர்த்தார். இதில் 4 சிக்சர்கள், 2 பவுண்டரிகள் அடங்கும். ஜடேஜா 4 ரன்கள் எடுத்தார். இதனால் 20 ஓவர் முடிவில் இந்திய அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன்கள் எடுத்தது. 183 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய வங்கதேச அணியில் தன்ஷித் ஹசன் 17 ரன்களிலும், சௌமியா சர்க்கார் டக் அவுட் ஆகியும், லிட்டன் தாஸ் 6 ரன்களும், நஜ்முல் உசேன் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். வங்கதேசம் அணியில் ஷகிபுல் ஹசன் 28 ரன்களும், முகமதுல்லா அதிகபட்சமாக 40 ரன்கள் எடுக்க மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் வெளியேறினர். இதனால் 20 ஓவர் முடிவில் வங்கதேச அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 120 ரன்கள் எடுத்தது. இந்திய அணியின் பந்துவீச்சு தரப்பில் அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டுகளும், பும்ரா 2 ஓவர்கள் வீசி 12 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டும், முகமது சிராஜ் 3 ஓவர் வீசி 17 ரன்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட் வீழ்த்தியிருக்கிறார். ஹர்திக் பாண்டியா 3 ஓவர்கள் வீசி 30 ரன்கள் விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டையும், அக்சர் பட்டேல் 2 ஓவர்கள் வீசி 10 ரன்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டும், சிவம் துபே 3 ஓவர்கள் வீசி 10 ரன்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதன் மூலம் இந்திய அணி 62 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் விராட் கோலி பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி தன்னுடைய முதல் ஆட்டத்தை வரும் 5ஆம் தேதி அயர்லாந்தை எதிர்கொள்கிறது.